என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ எவ்வளவோ நாட்களாக உன் வீட்டில் அமைதி இல்லாமல் துயரப்பட்டிருக்கிறாய். கணவன் மனைவிக்கு இடையேயான வாக்குவாதங்கள், பிள்ளைகள் கேட்காமல் நடந்து கொள்வது, சின்ன சின்ன விஷயங்களிலேயே பெரும் சண்டைகள், இவையெல்லாம் உன் இருதயத்தை பிளந்து வைக்கின்றன. நீ என்னிடம் செப்பினாய், இயேசுவே, எங்க வீட்டு அமைதி எங்கே போச்சு? நாங்க சந்தோஷமா இருந்த நாட்கள் எப்போ திரும்ப வரும்? இன்றைக்கு நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன் வீட்டுக்கு புதிய அமைதியின் காலத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். நான் சொல்கிறேன், அமைதி உன் வீடுக்கு திரும்பும். இது யாரும் தர முடியாத அமைதி. உலகம் தரும் அமைதி கடைசி வரை நிலைத்திருக்காது. ஆனால் நான் தரும் அமைதி உன் குடும்பத்தை கட்டிப்பிடிக்கும். பரிசுத்த ஆவியின் சமாதானம் உன் வீட்டில் ஊற்றாக பாயும். நீ பல நேரம் பிள்ளைகளுக்காக அழுதிருக்கிறாய். அவர்கள் என்னை கேட்கவே இல்ல என்று மனம் துன்புற்றிருக்கிறாய். ஆனாலும் உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் கவனத்துக்குள் இருக்கு. உன் கணவன் நெஞ்சம் கடுமையாகி பேசாமல் இருக்கிறான். ஆனால் என் வார்த்தை பாயும் போது கரையுள்ள இருதயமும் உருகும். நீ இரவில் தூங்கும் முன் என்னிடம் பேசினதை நான் கேட்டேன். தேவனே, எங்கள வீட்டில சத்தம் இல்லாம அமைதியா இருக்க ஒரு நாள் கூட வராதா? இன்றைக்கு நான் அந்த நாளை உனக்குக் கொடுக்க வந்திருக்கிறேன். இன்றே உன் வீட்டில் அமைதி பிறக்கப் போகுது. சத்தம் நிறைந்த வீடு அமைதி நிறைந்த இல்லமாக மாறும். நீ ஆசீர்வாதங்கள் கேட்க விரும்புகிறாய். ஆனால் அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் ஒன்று போடப்படும் போது மட்டுமே நீ முழுமையான சந்தோஷத்தைக் காண்பாய். எனவே முதலில் உன் குடும்பத்துக்குள் சமாதானம் நிலைத்திருக்கட்டும். இனி கணவன் மனைவிக்கிடையிலான உறவு புனிதமானதாக மாறும். பரஸ்பர மரியாதை, பாசம், கரிசனம் இவை புதிதாக உண்டாகும். உன் வீட்டிலிருந்த சாபங்கள் முறியடிக்கப்படுகின்றன. மன அழுத்தம் விலகி பரிசுத்த ஆவியின் பூரிப்பும் சமாதானமும் வரும். சபை தவிர்ப்பவர்கள் சபைக்கு திரும்ப வருவார்கள். உன் குடும்பம் சாட்சியாக மாறும். இன்றைக்கு நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், மாறாதது எதுவும் இல்லை. நான் இருக்கிறேன். என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன். என்னிடம் நம்பிக்கையோடு இரு. உன் வீடு என் வசிப்பிடமாக மாறும். உன் வீட்டில் சபை தொடங்கும். ஜெபக்கூட்டங்கள் நடக்கும். நான் வாழும் வசதியான இடமாக அது மாறும். சிறு சண்டைகள் பெரிய சண்டைகளாக மாறாது. நான் தடுப்பேன்.
நான் இடைப்படுவேன். உன் வீட்டில் உன்னால்தான் அமைதி வரும். நீ பேசும் வார்த்தைகள் இனிமையோடு இருப்பதாக நான் ஆசீர்வதிக்கிறேன். கோபத்திற்குப் பதிலாக மென்மை வரும். வெறுப்பிற்குப் பதிலாக கரிசனை வரும். இப்போது என் கையில் உன் குடும்பத்தை வைத்திருக்கிறேன். என்னை விசுவாசி. நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். நீ எவ்வளவோ நாள் பார்த்தாய், நம் வீட்ல எல்லாரும் சந்தோஷமா ஒரு மேஜையில உட்கார்ந்து சாப்பிடறது எப்போ என்று. அந்த நாள் வந்திருக்கிறது. இன்றே உன் வீட்டில் அமைதி பிறக்கிறது. நான் சொல்கிறேன், அமைதி உன் வீடு முழுவதும் பரவும். என் வார்த்தையை உறுதியாக விசுவாசி. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் அமைதியைக் கொண்டு வருவேன். இன்று வீட்டில் என்ன நடக்குமோ என்னும் பயம், நாளை என்ன செய்வது என்று நினைக்கும் கலக்கம், இவையெல்லாம் என் சமாதானத்தால் அகலப்படுகின்றன. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஜெபியுங்கள். என் நாமத்தில் கேட்டால் அதைப் பெற்றீர்கள். உன் வீட்டுக் கதவுகள் சத்தமின்றி மூடப்படும். மனங்களும் வார்த்தைகளும் அமைதியோடு நிலைத்திருக்கும். உன் வீடு என் சத்தம் நிறைந்த ஆலயமாக மாறும். என் அன்பான மகனே, மகளே, நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ என் வார்த்தைகளை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் அமைதி இல்லாமை உன்னை சோர்வடையச் செய்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். குடும்பத்தில் எழும் சிறு சிக்கலும் தவறான புரிதல்களும் அழுத்தங்களும் உன் இதயத்தை நொறுக்குகின்றன. உன் கணவர் மனைவி உன்னை புரிந்து கொள்ளவில்லை போலிருக்கலாம். உன் பிள்ளைகள் ஒழுங்காக நடக்கவில்லை போலிருக்கலாம். சில சமயங்களில் நீ உன்னையே கேள்வி கேட்கிறாய், ஏன் இவ்வளவு சண்டைகள்? ஏன் எங்களுக்குள் அமைதி இல்லை? அன்பே, நீ எதையும் மறைக்க வேண்டாம். நான் உன் குடும்பத்தின் நடுவே இருக்க விரும்புகிறேன். உன் வீட்டின் மையத்தில் நான் இருக்கும்போது சத்தமும் சண்டையும் அமைதியாக மாறும். நீ என்னை அழைக்கும் போதே நான் பதிலளிக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்று விட்டாலும் நான் உன்னை மீண்டும் அழைத்துக் கொள்வேன். அமைதி என்பது வெளியில் இருந்து வரும் ஒன்றல்ல, அது உன் உள்ளத்தில் தொடங்குகிறது. உன் இதயத்தில் அமைதி இருக்கும்போதுதான் அது உன் வார்த்தைகளில், செயல்களில், உறவுகளில் வெளிப்படும். என் வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது, அமைதியினுடைய தேவன் உங்களுடன் இருப்பாராக. ரோமர் 15 வசனம் 33. நீ என் மகிமைக்கு வாழும்போது நீ செய்து கொள்கிற ஒவ்வொரு முடிவிலும் நான் வழிகாட்டுகிறேன். நீ எந்த கட்டத்தில் இருக்கிறாயோ அங்கேயே நான் உனக்கு அமைதியைத் தருகிறேன். உன் கணவரின் இதயத்தை மாற்றுவேன். உன் மனைவியின் உள்ளத்தை மென்மையாக்குவேன். உன் பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள் திரும்புவார்கள்.
விடாமல் ஜெபிக்க ஆரம்பி. இன்று உன் வீட்டில் அமைதி பிறக்கும். சத்தங்கள் அமைதியாகும். சண்டைகள் முடிவுக்கு வரும். பதிலடி கொடுக்கும் பதிலாக மன்னிப்பு பெருகும். நீ ஜெபிக்கிற போதெல்லாம் நான் உன் ஜெபத்திற்கு பதிலளிக்கிறேன். என் சமாதானத்தை கொண்டு வருகிறேன். என் சத்தம் உன் வீட்டில் பேசும்போது இருளும் கோபமும் விலகும். குடும்ப உறவுகள் கட்டியெழுப்ப நேரம் எடுக்கும். கோபத்தில் அவசரப்பட்டு வார்த்தைகளை பேசாதீர்கள். ஒருவரை புரிந்து கொள்ள பொறுமையுடன் செவி கொடுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட வழி உண்டு என்பதை உணருங்கள். சண்டைகள் வரும்போது அமைதியாக இருங்கள். என் ஞானத்திற்காக ஜெபியுங்கள். நான் உங்களுக்கு பேசி சமாதானத்தை நிலைநாட்ட வழி செய்வேன். என் வார்த்தைகளை உங்கள் வீட்டின் அஸ்திபாரமாக்குங்கள். நீங்கள் வீடுகளைக் கட்டும்போது பாறையின் மீது அஸ்திபாரம் இடுங்கள். அப்போது புயல்கள் வந்தாலும் அது அசையாது. என் வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தின் அஸ்திபாரமாக இருக்கட்டும். தினசரி என் வார்த்தைகளை வாசியுங்கள். ஒன்றாக ஜெபியுங்கள். நீங்கள் ஒன்றாக கூடி வரும்போது நான் உங்கள் மத்தியில் இருப்பேன். உங்கள் பிள்ளைகளுக்கு என் போதனைகளை கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு அன்பையும் பொறுமையையும் மன்னிப்பையும் கற்றுக் கொடுங்கள். அவர்களும் என் வழிகளில் நடக்கும்போது உங்கள் குடும்பம் என் பிதாவின் ஆசீர்வாதத்தால் நிறையும். கவலைப்படாதீர்கள். உங்கள் குடும்ப பிரச்சனைகளை என் மீது வையுங்கள். நான் உங்களோடிருக்கிறேன். என் சமாதானம் உங்கள் வீட்டை நிரப்பட்டும். உங்கள் இல்லம் அன்பு, சிரிப்பு மற்றும் என் பிதாவின் பிரசன்னத்தால் நிரம்பிய ஒரு புனித இடமாக மாறட்டும். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. என் கிருபையும் சமாதானமும் உங்கள் குடும்பத்தில் என்றென்றைக்கும் இருப்பதாக. என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் குடும்பங்களில் அமைதியும் அன்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும் என்ற என் பிதாவின் ஆசையை நான் அறிவேன். இவ்வுலகின் கவலைகளும் சண்டைகளும் சுயநலமும் குடும்பங்களில் பிரிவினையையும் துயரத்தையும் கொண்டு வருவதை நான் காண்கிறேன். என் இருதயம் ஒவ்வொரு நொறுங்குண்ட குடும்பத்திற்காகவும் ஏங்குகிறது. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் அமைதி சாத்தியமே. என் வார்த்தைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் இல்லம் ஒரு அமைதியின் புகலிடமாக மாறும். நான் இவ்வுலகத்திற்கு வந்தது சமாதானத்தை நிலைநாட்டவே. முதலில் உங்கள் இல்லத்தில் சமாதானம் பிறக்க வேண்டும். ஒருவரையொருவர் நேசியுங்கள். நான் உங்களை நேசித்தது போலவே ஒருவரையொருவர் நிபந்தனையின்றி நேசியுங்கள். அன்பு மட்டுமே எல்லா காயங்களையும் ஆற்றும், எல்லா பிரிவினைகளையும் இணைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் குறைகளைக் காண்பதை விட அவர்களின் நல்ல குணங்களை பாருங்கள். ஒருவருக்கொருவர் மதிப்பு கொடுங்கள்.
மன்னிக்கும் இருதயத்துடன் வாழுங்கள். குடும்பத்தில் தவறுகள் நடப்பது சகஜம். வார்த்தைகளாலோ செயல்களாலோ ஒருவரையொருவர் காயப்படுத்தியிருக்கலாம். கோபத்தையும் கசப்பையும் உங்கள் இருதயத்தில் வைத்திருக்காதீர்கள். நான் உங்களுக்கு கற்பித்தது போல, உங்கள் சகோதரன் ஒரு நாளைக்கு 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து, 7 முறையும் என் பாதத்தில் வந்து மனம் வருந்தினால், அவனை மன்னியுங்கள். ஆம், மன்னிப்பு விடுதலை தரும். நீங்கள் மன்னிக்கும்போதுதான் உங்கள் இருதயத்தில் அமைதி குடிகொள்ளும். ஒருவருக்கொருவர் சேவகம் செய்யுங்கள். நான் என் சீஷர்களின் பாதங்களைக் கழுவி சேவகம் செய்ய கற்றுக் கொடுத்தது போல, உங்கள் குடும்பத்தினரின் தேவைகளில் கவனம் செலுத்துங்கள். சிறிய உதவிகள், ஒரு அன்பான வார்த்தை, ஒரு புரிதல் நிறைந்த பார்வை, இவை அனைத்தும் குடும்ப உறவுகளை பலப்படுத்தும். சுயநலத்தை விட்டு விலகி பிறருடைய நலனில் அக்கறை செலுத்துங்கள். நீங்கள் கொடுக்கும்போதுதான் நீங்கள் பெருமளவில் பெற்றுக்கொள்வீர்கள். பொறுமையுடன் இருங்கள். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பிள்ளையே, அமைதி உன் வீட்டில் இன்று ஆரம்பமாகும். எனது சமாதானம் உங்கள் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் தங்கும். நீ இப்பொழுது உன் வீட்டுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கிறாயா? கைகளை உயர்த்து என் நாமத்தை அழை. நான் உன் குடும்பத்தில் புதியதை செய்ய தயாராக இருக்கிறேன். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவு இன்று ஓர் புரட்சியாக மாறும். என் கரம் உன்னை தொடும். என் பிழைப்பும் எனது தீர்வும் உன் வீட்டுக்குள் வரும். நான் கூறுகிறேன், அமைதி உன் வீட்டில் உருவாகும். சத்தம் அமைதியாகும். கண்கள் கண்ணீரால் இல்லை, ஆனந்தத்தால் நிரம்பும். உன் வீடு என் சாட்சி வீட்டாக மாறும். அந்த அமைதி உலகம் தர முடியாத அமைதி. அந்த அமைதி எனக்கே சொந்தமானது. அந்த அமைதி இன்று உனக்காக நான் தந்து வைத்திருக்கிறேன். அந்த அமைதியுடன் நீ வாழ்வாய். நீ என் பிள்ளை, உன் குடும்பத்தில் நான் இறங்கி வந்திருக்கிறேன். இது என் வாக்குத்தத்தம். அமைதி உனக்குள் இருக்கட்டும். உன் வீட்டிலேயே சுகம் இருக்கட்டும். உன் குடும்பமே சாட்சியாக மாறட்டும். நான் உன் வீட்டில் வாசம் செய்ய வருகிறேன். நான் சொல்வது உண்மை. அமைதி உன் வீடுக்கு வந்துவிட்டது.